என்னை தேடும் இறைவனே, உம்மை நாடி வருகிறேன். என்னை தேடும் இறைவனே, உம்மை நாடி வருகிறேன்.
ஆகஸ்ட் ஆறாம் நாள். இன்றைய தியானத்தின் தலைப்பு கர்த்தர் மாறாதவர். வாசிக்க வேண்டிய திருமறை பகுதி மல்கியா மூன்றாம் அதிகாரம் முதல் ஆறு வசனங்கள். நான் கர்த்தர், நான் மாறாதவர். ஆகையால் யாக்கோபின் புத்திரராகிய நீங்கள் நிர்மூலமாகவில்லை. மல்கியா மூன்றாம் அதிகாரம் ஆறாம் வசனம். இந்த பகுதியில் மல்கியா தீர்க்கதரிசி அடுத்தடுத்து முக்கியமான இரண்டு தீர்க்க தரிசனங்களை சொல்கிறார். முதலாவது, யோவான் ஸ்நானன் இயேசு கிறிஸ்துவுக்கு முன் வந்து அவரை பற்றி மக்களுக்கு அறிவித்து அவருக்காக வழியை ஆயத்தம் பண்ணுவதை முதல் வசனம் கூறுகிறது. இயேசு கிறிஸ்துவை ஆண்டவர் என்றும் உடன்படிக்கையின் தூதன் என்றும் சொல்லியிருப்பது குறிப்பிடத்தக்கது. இரண்டாவது, கிறிஸ்துவின் இரண்டாம் வருகையை சுட்டுகிறது. அவர் புடமிடுகிற அக்கினி வண்ணாருடைய சவுக்காரம். கிறிஸ்து அக்கினியைப் போலவும் சவுக்காரம் போலவும் இருந்து நம் இருதயங்களையும் நம்மையும் சுத்திகரிக்கிறார். அவர் நம் அருகே இருந்து சுத்திகரிப்பார். முக்கியமாக லேவியின் புத்திரர் எனப்படும் ஆசாரியர்களை சுத்திகரிப்பார். முதலாம் அதிகாரத்தில் ஆசாரியர்கள் பீடத்தின் மேல் அசுத்தமானதை படைக்கிறார்கள், ஊனமானதை பொல்லாப்பான பலியல்ல என்று கூறுகிறார்கள் என்றெல்லாம் கூறியுள்ளது. பத்தாம் வசனத்தில் உங்கள் பேரில் எனக்கு பிரியமில்லை என்று கடினமாகவே எச்சரிக்கிறார். இங்கே அப்படிப்பட்டவர்களை புடமிட்டு நீதியாய் காணிக்கை செலுத்தும்படி செய்கிறார். அதனால் நிலைமை மாறுகிறது. பூர்வ நாட்களில் இருந்தது போல மக்களுடைய காணிக்கையை கர்த்தர் பிரியமாய் ஏற்றுக்கொள்ளும் சூழல் உருவாகும். மோசே, பினகாஸ் போன்றவர்கள் மக்களை பரிசுத்தப்படுத்துவதில் அக்கறை காட்டினர். அதனால் அவர்களுடைய காணிக்கையை ஆண்டவர் ஏற்றுக்கொண்டார்.
தேவன் எப்போதும் சூனியக்காரர், விபச்சாரர், பொய்யாணை இடுவோர், ஏழைகளின் கூலியை அபகரித்துக் கொள்வோர், பரதேசிகளுக்கு அநியாயம் செய்வோர் ஆகியோருக்கு எதிர்த்து நிற்கிறார். வசனம் ஐந்தில் பரதேசிகளுக்கு அநியாயம் செய்கிறவர்களுக்கு ஆண்டவர் விரோதமாயிருப்பார் என்று பார்க்கிறோம். பரதேசியை அந்நியர் என்று திருவிவிலியம் கூறுகிறது. எனவே கிறிஸ்தவர் அல்லாதவர்களை அந்நியர் என்று இகழ்ந்து அவர்களுக்கு நியாயம் செய்யாதிருக்க கூடாது. அவர் பரிசுத்தர், என்றென்றும் மாறாதவர். கர்த்தரின் பரிசுத்தம் மாறாதது போல அவருடைய இரக்கமும் அன்பும் கூட மாறாதது. அதனால்தான் இஸ்ரவேலர் அவரை புறக்கணித்த போதும் அவர்களை நிர்மூலமாக்காது இருக்கிறார். கர்த்தர் பரிசுத்தர், மாறாதவர். கர்த்தர் இரக்கமுள்ளவர், மாறாதவர். இந்த தன்மைகளை இன்றும் நினைவு கூறுவோம். நாம் மாற வேண்டியவற்றில் மாறுவோம். தேவன் புடமிடுகிற அக்கினி, வழிகாட்டும் ஒளி. தேவன் புடமிடுகிற அக்கினி, வழிகாட்டும் ஒளி. மாறிடாயிம்மானேசரே, ஆ மாறாதவர் அன்பின் நாளுமே, கல்வாரி சிலுவை மீதிலே காணுதே இம்மா அன்பிதே, ஆ இயேசுவின் மகா அன்பிதே, அதின் ஆழம் அறியலாகுமோ, இதற்கிணை ஏதும் வேறில்லையே, இணை ஏதும் வேறில்லையே, இதற்கிணை ஏதும் வேறில்லையே, இணை ஏதும் வேறில்லையே. ஜபம். தேவனே, என்னை புடமிடும், அப்பொழுது நான் உம் ஒளியுள்ள வழியில் நடந்து வருவேன். ஆமேன்.